Loan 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 அலைஞ்சு லோ loan அலைஞ்சு நம்ம லோன் வாங்கிடுறோம். அப்புறம் நம்ம வசூல் பண்றதுக்கு அவன் லோ லோன் அலையிறான். இது ஒரு நல்ல காமெடியா இருக்கும். ஓடிஎஸ் ஒன் டைம் settlement செய்யலாமா? சாதக பாதகம். ஓடிஎஸ்ங்கிறது இப்போ நம்ம வந்து ஒரு வீட்டு லோன் ஆகட்டும், கிரெடிட் கார்டு ஆகட்டும், ஒரு personalloan ஆகட்டும், எந்த விதமான லோனாக இருந்தாலும் சரி, அவங்க அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும். வங்கியோ நிதி நிறுவனமோ உங்களோட கணக்கை க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக அவங்க வந்து ஒரு கொண்டு வந்துக்கிறதா ஓடிஎஸ். ஒரு டைம் செட்டில் பண்ணுங்க. நீங்க வந்து ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், கிரெடிட் கார்டில் வந்து ஒரு 5000 ரூபா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிடுறோம், அல்லது ஒரு 50,000 ரூபாய்க்கு நம்ம பணம் எடுத்துடுறோம். அது வந்து நம்ம வந்து ஒரு மாசம் 5000 கட்ட சொல்லுவாங்க, அல்லது மாசம் 8000 கட்ட சொல்லுவாங்க. அது என்ன ஆயிரும், நம்ம ஒரு மாசம் கட்டாம அசால்ட்டா கட்டாம விட்டோம்னா அதுக்கு அடுத்த மாசம் அது டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும். இப்படியே வளர்ந்து வட்டி வட்டி போட்டு வட்டி குட்டி போட்டு அந்த மாதிரி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப நீங்க எடுத்த ஒரு 20,000 30,000 50,000 எடுத்ததுக்கு வந்து 1.5 லட்சம் கட்டுங்க, 2 லட்சம் கட்டுங்கன்னு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துட்டு இருக்கும். உங்க மேல சிபில்ல ஃபுல்லா ஏற்றி விட்டுருவாங்க. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வங்கியே ஐடியா கொடுக்கும், இந்த மாதிரி நீங்க ஓடிஎஸ் கட்டிருங்க, ஒன் டைம் settlement ஓடிஎஸ் பண்ணிடலாம் அப்படிம்பாங்க. அப்படி வந்து பேசும்போது நீங்க தாராளமா செய்யலாம். ஏன்னா நீங்க யோசிக்கணும், இதுக்கப்புறம் பின்னாடி வந்து நம்ம ஃபர்தரா இந்த உங்களோட சிபில் ஸ்கோர், சிபில் ரிப்போர்ட்ல எல்லாம் இது காமிச்சிட்டே இருக்கும். நீங்க இவ்வளவு லோன் வாங்கியிருந்தீங்க, ஓடிஎஸ் பேசி இவ்வளவு கொடுத்துருக்குறீங்க, இவ்வளவுதான் கட்டிக்கிறீங்க, கணக்கு காமிச்சிட்டு தான் இருக்கும். அது ஒரு 3 மாசம் 6 மாசத்துக்குள்ள நீங்க வேற லோனு போறதுக்கு சிரமமா இருக்கும். அப்புறம் ஃபர்தரா உங்களோட வரவு செலவு, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் கரெக்டா இருந்ததுன்னா வேற லோன் தரக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை வந்து நீ கவனமா அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க. தாராளமா ஓடிஎஸ் செய்யலாம். ஏன்னா உங்களோட அப்பத்த பிரச்சனையை முடிச்சு கிளியர் பண்ணி வெளியே வரக்கு ஓடிஎஸ் பண்ற ஒரு நல்ல வாய்ப்பு. தாராளமா செய்யுங்க. லோன் பெண்டிங் வச்சிருக்கவங்களா இதை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.